வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பாதுகாப்பு பிரதானிகளுக்கு பணிப்புரை. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க, பிரதமராக நாமல் திங்கட்கிழமை வரவுள்ள முடிவு. குச்சவெளியில் விகாரை அமைக்க திட்டம், காணி துப்பரவாக்கியதால் பதற்றம். நாட்டின் பல மாவட்டங்களில் அவ்வப்போது பலத்த மழை மற்றும் கடும் காற்றுக்கான அறிகுறி. கொழும்பிற்கு சலுகை விலையில் பழங்கள், வடக்கு ஆளுநர் நடவடிக்கை. வாய்த்தகராறு மோதலாக மாறியதால் திருமண நிகழ்வில் விபரீதம். சவப்பெட்டியுடன் வீட்டிற்கு சென்ற கணவர், அதிர்ச்சியில் மனைவி. இலங்கையில் பெருந்தொகை பண மோசடி, ஏமாற்றப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கானோர். இலங்கையர்களை கனடாவுக்கு அனுப்பும் முகவர்கள் விசேட அதிரடிப்படையினரால் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் முழு நாட்டினதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை எவ்வித இடையூறுமின்றி நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு தொடர்பான அமைச்சரவை உபகுழு நேற்று கூடிய போதே அவர் இந்த பணிப்புரையை வழங்கியுள்ளார். நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அதே நேரத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் மற்றும் முழு நாட்டினதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்போது பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா மற்றும் முப்படைகளின் சிரேஷ்ட அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க முடியாது போகுமென்ற அச்சத்தை கொண்டுள்ள வாக்காளர்கள் பிரிதொரு வாக்கெடுப்பு நிலையம் ஒன்றில் வாக்களிப்பதற்கான வாய்ப்புள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை அனைத்து மாவட்டங்களினதும் தெரிவத்தாட்சி அலுவலர் அல்லது மாவட்ட தேர்தல்கள் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும். குறித்த விண்ணப்பங்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னர் தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகம், சரண மாவத்தை, ராஜகிரிய எனும் முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரி தாம் வசிக்கின்ற பிரதேசத்தின் கிராம அலுவலர் மூலம் விண்ணப்ப பத்திரத்தை சான்றுபடுத்த வேண்டும் என்பதுடன் கிராம அலுவலரின் சான்றுபடுத்தல் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri lanka பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளராக தொழிலதிபர் தம்மிக்க பிரேராவை எதிர்வரும் திங்கட்கிழமையன்று பரிந்துரைக்கும் என்று முன்னாள் ராஜதந்திரியுமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கத்தில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ பிரதமராக நியமிக்கப்படுவார் என்றும் அவர் கூறியுள்ளார். எனினும் இது தொடர்பாக கட்சியின் உத்தியோகபூர்வ தகவல்கள் எவையும் இதுவரை வெளியாகவில்லை. தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் 2024 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி அன்று ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் இலங்கை தேர்தல்கள் ஆணையம் வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டது. இந்நிலையில் மஹிந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதன் அடிப்படையில் வரும் திங்கட்கிழமை வெளிவரவுள்ளது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட லந்துக்குளம் பகுதியில் விகாரை அமைப்பதற்காக காணி துப்புரவு செய்யப்பட்டதால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவியதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரவோடு இரவாக புத்த விகாரை அமைப்பதற்காக இந்த செயல்பாடு நடந்ததாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். குச்சவெளி இலந்தைக்குளம் 5ஆம் கட்டை பகுதியில் கடந்த இரவிலிருந்து குச்சவெளி விகாரையான பிச்சமல் புராதன ரஜமகா விகாரையினுடைய விகாராதிபதியின் தலைமையில் புத்த விகாரை அமைப்பதற்காக மக்களுடைய காணி துப்புரவு செய்யப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். வயலுக்கு சென்ற மக்களால் குறித்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கை அவதானிக்கப்பட்டு மக்களுக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து நேற்று குச்சவெளி பிரதேச செயலாளரின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து குறித்த நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் இதுவரை 10 ஏக்கருக்கு மேற்பட்ட பகுதி துப்புரவு செய்யப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
மறைந்த நவசம சமாஜ கட்சியின் தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்னவின் இறுதி சடங்கு இன்று இடம்பெறவுள்ளது.
இறுதிக்கிரியை பொரளை பொது மயானத்தில் இன்று மாலை 5 மணிக்கு இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரது பூதவுடல் பொரளையில் உள்ள தனியார் மலர் சாலை ஒன்றில் இன்று காலை முதல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. உடல்நலக்குறைவு காரணமாக நவசம சமாய கட்சியின் தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன கடந்த 24ஆம் தேதி காலமானார். தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமை, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை அவர் தொடர்ந்தும் வெளிப்படுத்தி வந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்களுக்குள் பெரும்பான்மையானவர்கள் சஜித் பிரேமதாசவுக்கே ஆதரவு வழங்குவார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இதற்கு முன்னரும் ஜனாதிபதி தேர்தல்களின் போது தமிழ் பொது வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்களால் குறிப்பிட்டு கூறும் அளவுக்கு வாக்குகளை பெற முடியாமல் போனது. சஜித் பிரேமதாச அனைத்து இன மக்களாலும் ஏற்கப்படும் தலைவர். எனவே வடக்கு கிழக்கு மக்கள் கடந்த முறை போல இம்முறையும் அவருக்கு பேராதரவு வழங்குவார்கள் என்பது உறுதி. தமிழ் கட்சிகளிடம் ஆதரவு பெறுவது தொடர்பில் எமது தலைவரே நேரடி பேச்சில் இறங்கியுள்ளார். தற்போதும் அந்த பேச்சுக்கள் தொடர்கின்றன எனவும் தெரிவித்தார்.
தம்புள்ளையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற திருமண நிகழ்வில் பாரிய பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது.
இரண்டு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட வாய் தகராறு மோதலாக மாறியதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. நேற்று இடம்பெற்ற திருமண நிகழ்விலேயே இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவ இடத்திற்கு போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. மேலும் வன்முறையை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்ட நபர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இலங்கைக்கு கடத்துவதற்காக மானங்குடி கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 1,80,00,000 ரூபாய் பெறுமதியான 5,70,000 நிவாரண மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
இந்தியா ராமநாதபுரம் அடுத்த மானாங்குடி கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 1,80,00,000 ரூபாய் பெறுமதியான 5,70,000 நிவாரணி மாத்திரைகள் திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபரை தேடும் பணி தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் குழு புதுமடத்திலிருந்து மானாங்குடி வரை உள்ள கடற்கரை பகுதியில் தீவிர சோதனை நடத்தினர். அப்போது இலங்கைக்கு கடத்துவதற்காக மானாங்குடி கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 10 பெட்டிகள் கைப்பற்றப்பட்டது. அதனை திறந்து சோதனை செய்த போது அதில் வலி நிவாரணி மாத்திரைகள் இருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து அந்த பெட்டிகளை மண்டபம் சுங்கத்துறை அலுவலகத்திற்கு எடுத்து வந்து ஆய்வு செய்த போது ஒரு பெட்டியில் 57,000 மாத்திரைகள் வீதம் 10 பெட்டிகளில் 5,70,000 நிவாரணி மாத்திரைகள் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து வலி மாத்திரைகள் அடங்கிய பெட்டிகளை சரக்கு வாகனம் மூலமாக ராமநாதபுரம் சுங்கத்துறை தலைமை அலுவலகத்தில் எடுத்து வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கட்டுடை சந்தியில் நேற்று முன்தினம் மாலை ஹயஸ் வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் வந்த குடும்ப பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்களை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இரு சந்தேக நபர்களை காவல்துறையினர் நேற்று கைது செய்துள்ளனர். இந்நிலையில் அவர்களை இன்றைய தினம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும். தீவின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு மற்றும் புத்தளம் ஊடாக காங்கேசந்துறை வரையான கடற்பரப்புகளில் கொழும்பு மற்றும் காலி ஊடாக கம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையான மற்றும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும். திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். இது தொடர்பில் கடற்படை மற்றும் மீனவ சமூகங்கள் அவதானமாக இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது.
வடமாகாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் விலையில் குறைந்த பழங்களை கொழும்புக்கு கொண்டு வந்து சலுகை விலையில் நுகர்வோருக்கு வழங்கும் வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது.
குறித்த தகவலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்று ஊடக சந்திப்பு ஒன்றில் ஆளுநர் PSM Charles தெரிவித்துள்ளார். அந்த வகையில் வடக்கிலிருந்து கொழும்புக்கு பழங்களை கொண்டு வருவதில் எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து வசதிகள் இன்மை, களஞ்சிய வசதிகள் இல்லாமை உட்பட அதிக செலவுகளை ஏற்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக இதுகுறித்து போக்குவரத்து அமைச்சருடனும் கலந்துரையாடியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்கென விசேட நிதியும் கிடைக்கப் பெறவுள்ளதுடன் அதனூடாக வடக்கில் உள்ள அனைத்து தொடருந்து நிலையங்களிலும் களஞ்சிய வசதிகளை நவீனமயப்படுத்தப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உரிய முறையில் பழங்களை கொழும்புக்கு கொண்டு வருவதற்கென துரித செயல்முறை தயாரிக்கப்படும் என்று வடமாகாண ஆளுநர் PSM Charles தெரிவித்துள்ளார்.
பலாங்கொடை பகுதியில் மனைவி இறந்துவிட்டதாக பொய் கூறி சவப்பெட்டி, மாலை, உடைகள் மற்றும் இறுதி சடங்கு பொருட்களை கணவர் வீட்டிற்கு எடுத்து சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
பலாங்கொடை நகரில் உள்ள மலர்ச்சாலைக்கு சென்று 40,000 ரூபாய் பெறுமதியான சவப்பெட்டி, மாலை, உடைகள் மற்றும் இறுதி சடங்கிற்கு தேவையான பொருட்களை கணவர் வீட்டிற்கு எடுத்து சென்றுள்ளார். மனைவி உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாகவும் மரணத்தில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் பிரேத பரிசோதனை அதிகாரியும் மற்ற அதிகாரிகளும் கூறியதாக அவர் மலர்சாலை உரிமையாளரிடம் பொய் கூறியுள்ளார்.
பிரமிட் திட்டத்தின் ஊடாக வல்லப்பட்டை செடி வளர்ப்பினால் பெருந்தொகை லாபத்தை பெற்றுக் கொள்ளலாம் என கூறி மக்களை ஏமாற்றி 150 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பாரிய தொகை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குருநாகல் நகரை மையமாக கொண்டு நாடளாவிய ரீதியில் 15,000க்கும் மேற்பட்டோர் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் முதலீடு செய்த பணத்தை மீளப்பெற முடியாமல் அனாதரவாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்களை ஈடுபடுத்தி குறித்த பகுதியில் வெள்ளப்பட்டை செடி வளர்க்கும் திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக விளம்பரம் செய்து இந்த மோசடி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒரு வெள்ளப்பட்டை செடிக்கு 30,000 ரூபாய் கொடுத்து பிரமிட் திட்டம் என்று தெரியாமல் பணத்தை முதலீடு செய்ததாக ஏமாற்றப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். பணத்தை முதலீடு செய்து 300 நாட்களில் முழு தொகை வழங்கப்படும் என்றும் குறைந்த தொகையாக 30,000 ரூபாவுக்கு நாளொன்றுக்கு 200 ரூபாய் செலுத்துவதும் என்ற அடிப்படையில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. குருநாகல் தலைமையக போலீஸ், இலங்கை மத்திய வங்கி மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றிலும் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
ஐரோப்பா உட்பட பல நாடுகளுக்கு இலங்கையர்களை அனுப்புவதாக கூறி பாரிய மோசடியில் ஈடுபட்டு 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கடந்த 4 நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். Canada, Romania, Qatar, Malaysia, New Zealand உட்பட பல நாடுகளில் வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக மோசடி செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.